எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். எழில் வந்து சுடரோட வாழ்கிறதுக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க. அதை கேட்டு மனோகரி வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அஞ்சலி பாப்பா வந்து கரெக்டாக வந்து சுடரை வந்து பேக்கோட அவங்க அப்பா எழில் ரூம்குள்ளே வந்து தள்ளி விட்டுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து வெள்ளைக்கோட்டுக்காரர் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து உங்கள் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் வந்து மன அமைதி மட்டும் வேணும், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, அவங்க உடம்பு எல்லாம் சரியாக போயிடும், அவங்க எது கேட்டாலும் இப்போ வந்து நீங்கள் சரின்னு மட்டும்தான் சொல்லணும், நீங்கள் போய் உங்கள் அம்மாவை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லோரும் வந்துடுறாங்க. எல்லோரும் வந்து கனகவல்லி பாட்டியை வந்து பார்த்துட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து கண்ணை திறந்து எழில் வந்து கொஞ்சம் கவலைப்படாதப்பா, தைரியமாக இரு அப்படின்னோடனே சுடர் எங்கே இருக்கா அப்படின்னோடனே மொதல் வார்த்தை கேட்குறதே, அம்மா நான் இங்கே தான் இருக்கேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னோடனே, நீ வந்து சுடர் நீ என்னை விட்டு எங்கேயும் போயிடக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, போக மாட்டேம்மா எழில், சுடரை வந்து எங்கேயும் போக சொல்லிடாதாம்மா, நான் ஏம்மா போக சொல்ல போகிறேன், அவள் பண்ணது வந்து எனக்கு கோவம் வந்துருச்சு, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, அவன் மாட்டுக்கும் வீட்டில் இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்காக நீ இன்னொரு விஷயம் செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா அப்படிங்கிறப்ப மனோகரி முன்னாடியே வந்து நீ அவ கூட சேர்ந்து வாழணும்ப்பா, காசி அம்மா சொன்னதுக்கப்புறமும் வந்து நீ அவளை ஏற்றுக்காமல் இருக்கிறது வந்து சரி கிடையாது, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக சேர்ந்து வாழணும், அப்போ தான் வந்து என் மனசு வந்து நல்லபடியாக நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதெல்லாம் வந்து எழில் வந்து நல்லபடியாக பார்த்துப்பாருமா அப்படின்னு வந்து வெள்ளைக்கோட்டுக்காரர் வந்து கரெக்டாக வந்து சொன்னோன்னே, என்ன சொல்லவே மாட்டேறீங்க, பதில் சொல்லுங்கள், அவங்க அம்மா கேட்குறாங்களே அப்படின்னு கேட்டோன்னா சரின்னு சொல்லிடுறாங்க. இந்த ஒரு வார்த்தை போதும்ப்பா எனக்கு நல்லபடியாக நான் இன்னும் சரியாக தெம்பாயிடுவேன் அப்படின்னோடனே வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே சுடர் வந்து ஆரத்தி எடுத்து கனகவல்லி பாட்டிக்கு வந்து வரவேற்கிறாங்க. வந்தோடனே கரெக்டாக வந்து சோபாவில் வந்து உட்கார வச்சுட்டு கை காலெல்லாம் வந்து பிடிச்சி எழில் வந்து செம்ம எமோஷ்னலாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன், எனக்கு வந்து ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், அப்போ தான் வந்து என் மனசு வந்து ந லேசாகும் அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா உனக்காக தான்மா நான் வந்து அவளை வீட்டில் இருக்கிறதுக்கே வந்து சம்மதம் சொல்லியிருக்கேன், சரிப்பா எனக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடு அப்படின்னு சொன்னோன்னே ஜக்கை எடுத்துகிட்டு வராங்க. தண்ணி நான் தான் ஃபஸ்ட்டு எடுப்பேன் அப்படின்னு சுடர் சண்டை போடுறப்ப சுடர்கிட்டேருந்து பிடுங்கி வந்து எழில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து தண்ணி கேட்டதை பார்த்து கொடுக்காம இருக்கிறத பார்த்தோன்னே ராமியா வந்து தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போய் வந்து அம்மாவுக்கு கொடுத்துட்றாங்க. இந்தாங்கம்மா தண்ணி குடிங்க. எனக்கு என்னமோ இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு சின்ன தண்ணிக்கே இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே, எப்படிம்மா இவங்களை சேர்ந்து வைக்கிறது, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்றப்ப, ஆமாம் ராமையா, அவள் வந்து சுடர் வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, இந்து மாதிரியே வந்து குழந்தைங்கள நல்லபடியாக பார்த்துப்பா, அவளை வந்து எப்படியாவது வந்து எழில் கூட வந்து சேர்த்து வைக்கிறது தான் எப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப, அம்மா இந்து அம்மாவை வந்து கல்யாணம் பண்ணி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம குடும்பம் எல்லாம் கலகலன்னு இருந்துச்சு, அதே மாதிரியே வந்து திரும்ப சந்தோஷம் வரணும்னா அதை வந்து சுடரால் மட்டும்தான் செய்ய முடியும், அதுக்கு நம்ம ஏதாவது வந்து கொஞ்சம் திட்டம் போடணும் அப்படிங்கிறப்ப, ஆமாம் ராமையா நான் கொஞ்சம் மேலே போய் வந்து இருக்கேன், கொஞ்சம் நேரம் கழித்து இவங்க ரெண்டு பேரையும் என்னை பார்க்குறதுக்கு அழைச்சிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து பாட்டி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க சோபாவில். கரெக்டாக வந்து மாடிக்கு வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. எழில் சொல்லுங்கம்மா ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்கா அப்படிங்கிறப்ப, ஆமாப்பா அப்படின்னு சுடர் வர சொல்லையா அப்படின்னோடனே வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு ராமையா சொன்னோன்னே, அவளை எதுக்குமா வந்து வர சொல்கிறீங்க, என்கிட்ட பேசணும்னா என்கிட்ட கொடுங்க, உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் தான்ப்பா பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருப்பா ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, சுடர் வந்து பாவம் தாய் இல்லாத பொண்ணுப்பா, அவள் வந்து எவ்வளோ கனவுகளோட ஆசையோடு இருந்திருப்பா, அவள் வந்து நீ வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு. நான் எங்கம்மா கஷ்டப்படுத்துகிறேன், அவள் தாம்மா வந்து என்னை தேவையில்லாமல் இந்த மாதிரி வந்து சிக்க வச்சுட்டா அப்படின்னு சொன்னோன்னே இப்படி பொய் சொல்லி வந்து என்னை ஏமாற்றிட்டா அப்படிங்கிறப்ப முடிஞ்சதை பற்றி பேசாதப்பா, காசி அம்மா என்ன சொன்னாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், அப்போ தான் இந்த குடும்பம் வந்து நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? ஆமாம் சொன்னாங்க. அதுக்காக ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து வீட்டில் வந்து தங்க வச்சுருக்கேன், இல்லைன்னா வந்து நான்லாம் இவளை வந்து ஏற்றிருக்கவே மாட்டேன் அப்படிங்கிறப்ப அப்படி சொல்லாத, பசங்களுக்கும் வந்து சுடரை வந்து ரொம்ப பிடிக்கும், ஆனால் இப்போ அவங்களுக்கு வந்து கோவத்தில் இருக்காங்க, அது நாளாக நாளாக எல்லாம் சரியாக போயிடும், நான் சொல்கிறத கேளு, எனக்காக நீ இது கூட செய்ய மாட்டியா அப்படிங்கிறப்ப உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொன்னோன்னா சரிம்மா உனக்கு என்ன இப்போ இவ கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாழ்கிறேம்மா அப்படின்னு சொல்லி மனோகரி அதை கேட்டுட்டு வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இந்த இந்த கிழவி எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக தான் போச்சு, இவங்களை சேர்த்து வைக்கிறதே ஏதாவது ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா, நான் வந்து இவன் கூட எழில் கூட வந்து வாழணும்னு நினச்சா அதை வந்து நடக்க முடியாமல் பண்ணுறதுக்கே இந்த பாட்டிக்கு இதே வேலையாக போயிடுச்சு அப்படின்னு கடுப்பில் பேசிகிட்டு இருக்கப்ப சரி நீ கீழே போய் வந்து உன் திங்ஸ் எல்லாம் வந்து பேக் எல்லாம் எடுத்துக்கிட்டு இனிமேல் எழில் ரூம்லேயே தங்கு அப்படின்னு சொன்னோன்னே என்னம்மா சொல்கிற, என்னப்பா சேர்ந்து வாழ சம்மதம் சொல்லிவிட்டு இப்போ வந்து அவளை வந்து அந்த ரூமில் இருக்க சொல்கிறேன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு இங்கே வந்து கீழே பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் அஞ்சலி பாப்பா வந்து என்ன சொல்கிறார், டூர் போக போறியா அப்பா கூட அப்படின்னோடனே ஆமாம் உங்கள் அப்பா கூட டூர் போகிறது தான் என் வேலை பாரு, நான் எப்படி வந்து உங்கள் பாட்டி வந்து சொல்லிட்டாங்களே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கேன், அந்த ரூமில் போனால் உங்கள் அப்பா க என்ன பண்ணான்னு திட்டுவார், எனக்கு பதில் சொல்லக்கூட முடியல, அவர் இப்போ எதுக்கெடுத்தாலும் முறைச்சி பார்ப்பார், நான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே அது கொஞ்சம் கஷ்டம்தான், அப்பா கொஞ்சம் கோவப்படுவார் தான் செய்வார், ஏதாவது ஒரு திட்டம் போடுவோம், ஆனால் நீ வந்து எங்கள் அப்பா கிட்ட வந்து வசமாக சிக்கிக்கிட்ட அப்படின்னோடனே எல்லாம் ஒன்றால் வந்தது, உன்னை யார் வந்து சாமி கிட்டலாம் வேண்டி என்னை வந்து இப்போ வந்து தாலி கட்ட வச்சுட்டேல்ல அப்படின்னோடனே படாத சுடர், நீ ஏன் இவ்வளோ யோசிக்கிற, உனக்கு சப்போர்ட்டுக்கு தான் நானும் இருக்கேன், பாட்டி இருக்காங்கல்ல, அப்புறம் விடு, எதுவாக இருந்தாலும் ஒரு கை பாத்திரலாம் அப்பாவை அப்படின்னோடனே நீ ஈஸியாக சொல்லிட்ட, இப்போ நான் எப்படி போய் அவர் ரூமில் இருக்க போகிறேன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. விடு வேணா நான் வேணா உன்னை வந்து ட்ராப் பண்ணட்டுமா அப்படின்னோடனே உனக்கு இந்த நேரத்துலையும் உனக்கு வந்து காமெடி குறைக்க பஞ்சமே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு போகிறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து பேக்கெல்லாம் திங்ஸ் எடுத்துகிட்டு எழில் ரூமுக்கு போகிறாங்க பாருங்க அப்படின்னு செல்வி வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப, அம்மா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, அவள் கொஞ்சம் ரொம்ப புத்திசாலிமா, நீங்கள் எட்டு அடி பாஞ்சா அவள் பதினாறு அடி பாயிரா, நீங்கள் தான் வந்து எப்போ பார்த்தாலும் ஏமாறுறதுக்குன்னே வந்துருக்கீங்க அப்படின்னோடனே செல்வி பலாருன்னு கோவப்பட்டு அடிக்கிறாங்க. மனோகரி என்னை பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ வந்து விளையாடுற லெவலுக்கு இருக்கியா என் வாழ்க்கை, நான் விடு உண்டு இல்லைன்னு பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு வந்து எழில் முன்னாடியே வந்து பெட்டில் வச்சுட்டு திங்ஸ் எல்லாரும் எழில் ட்ரெஸ் எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு அவங்க ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து மேலே அடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வந்தோடனே வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டாலே எனக்கு கபோர்டு போச்சா அப்படின்னு எழில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட எபிசோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.